perumalmurugan சிறுகதைகள். சீமைச்சரக்கும் சிகரெட்டும். வாசிப்பது சந்தீப். குமரேசன் அந்தக் கல்லூரியில் சேர்ந்தபோது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைக்கவே இல்லை. நான்கைந்து பாடங்களுக்கு விண்ணப்பித்திருந்த அவன் நண்பர்கள் பலருக்கு எந்த பாடமும் கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு பாடம் கிடைத்தால் போதும் என்று ஒவ்வொரு துறையாக அலைந்து கொண்டிருந்தார்கள். குமரேசனுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அவன் ஊரிலிருந்து சென்று ஏற்கனவே அந்தக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த அண்ணன்களிடம் கேட்டு தன் மதிப்பெண்ணுக்கு அறிவியல், கணிதப் பாடங்கள் எதுவும் கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை தெரிந்து கொண்டு BA Tamil இலக்கியப் பாடத்திற்கு மட்டும் விண்ணப்பித்தான். முதல் அழைப்பிலேயே அவனுக்கு சேர்க்கை கடிதம் வந்துவிட்டது. ஊசலாட்டம் ஏதும் இல்லாமல் சேர்ந்துவிட்டான். சேரப்போன நாளே சீனியர்களிடம் அவனுக்கு பெரும் மரியாதை கிடைத்தது. நான்கைந்து கும்பல்கள் தனித்தனியாக வந்து ஏதாவது உதவி தேவையா என அக்கறையாக விசாரித்தார்கள். ஒன்றும் புரியவில்லை. சீனியர் என்றால் ராகிங் செய்வார்கள் என்பதுதான் திரைப்படங்கள் அவனுக்குச் சொல்லிக் கொடுத்திருந்த பாடம். இங்கே அதற்கு நேர்மாறாக இருந்தது. ஒவ்வொருவரும் மாப்ள, மச்சி என்று வரிசை வைத்து அழைத்தார்கள். அவர்களுடைய அணுகுமுறையில் அவன் சொக்கினான். கல்லூரி வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் என நினைத்தான். சேர்ந்த பின் என்றைக்கு வகுப்பு தொடங்கும் என்று ஆவலாக எதிர்பார்த்தான். 15 நாட்களுக்குப் பின் முதலாமாண்டு வகுப்பு தொடங்கியது. தொடக்க நாள் கல்லூரிக்குள் நுழைந்ததும் அசந்து போனான். பல வண்ணச் செண்டாக்கள் கட்டி கல்லூரி விழாக்கோலம் பூண்டிருந்தது. நுழைவாயில் தொடங்கி 100 100 மீட்டர் இடைவெளியில் ஒவ்வொரு கும்பல் நின்று கொண்டு வரும் முதலாமாண்டு மாணவர்களை ஆர்வத்துடன் வரவேற்றது. பெயரும் வகுப்பும் கேட்டு தாள் ஒன்றில் குறித்துக் கொண்டு அழகாக கட்டப்பட்ட பரிசுப் பொட்டலம் ஒன்றைக் கையில் கொடுத்தார்கள். ஓரிடத்தில் ஸ்மோக்கிங் உண்டா மாப்ள என்று ஒருவர் கேட்டார். என்ன சொல்வது என்று கொஞ்சம் தடுமாறிப் போனான். உண்டு என்றால் இந்த வயசுலையே இந்த பழக்கமா என்று திட்டக்கூடும். இல்லை என்றால் இந்த வயசுல பிடிக்காம எந்த வயசுல பிடிக்கிறது என்றும் திட்டக்கூடும். அவன் குழப்பமாக நிற்பதை பார்த்து சிரித்தபடி அவர் சீக்கிரம் கத்துக்குவான் மாப்ள என்று சொல்லிப் பரிசுப் பொருள் ஒன்றை எடுத்துத் தந்தார். நன்றாக அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை உடையுடன் பொம்மை போல் இருவர் மாப்ள, ஞாபகம் வச்சுக்க மாப்ள என்று ஒவ்வொரு கும்பலின் முன்னாலும் நின்று ந ஓ ஓட் ஆரித்தபடி தங்கள் பெயரைச் சொல்லிக் கும்பிடு போட்டார்கள். தங்கள் தங்கையை குமரேசனுக்குத்தான் தரப்போகிறவர்கள் மாதிரி ஒவ்வொருவர் அழைப்பிலும் அத்தனை அந்யோன்யம் இருந்தது. மாணவர் பேரவை தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அவர்கள் என்பது அன்றைக்கு தெளிவாகத் தெரிந்தது. அவன் வகுப்பு மாணவர்களில் சிலர் அவன் பள்ளியில் படித்தவர்களாக இருந்தனர். பெரும்பாலானோர் வேறு பள்ளிகளில் இருந்து வந்தவர்கள். எனினும் எல்லார் முகத்திலும் தமிழ் படிக்கச் சேர்ந்த வருத்தம் இருந்தது.
அந்த வருத்தத்தைப் போக்கச் சிலர் பரிசுப் பொருள் பொட்டலத்தை பிரித்துப் பார்த்தனர். சிலர் வீட்டுக்குப் போய்த்தான் பொட்டலத்தை பிரிப்பது என்று முடிவு செய்திருந்தார்கள். குமரேசனும் அந்தக் கூட்டத்தில் சேர்ந்தான். பிரித்தவன் பொட்டலத்துக்குள் என்ன இருக்கிறது என்று தெரிந்துவிட்டது. பொட்டலமாக எடுத்துச் செல்வது எளிது என்பதால் குமரேசன் அந்த முடிவுக்கு வந்திருந்தான். பரிசுப் பொருள்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக கவர்ந்தன. அதுவரைக்கும் எந்த பரிசும் எங்கும் வாங்கியதில்லை அவன். ஆகவே எது கொடுத்திருந்தாலும் சந்தோஷமாகவே இருந்திருக்கும். முட்டை வடிவிலான டிபன் பாக்ஸ், அழகான வட்டில், பிளாஸ்டிக் பேனா கூடு, வரவேற்பு வாசகம் தாங்கிய வாழ்த்தட்டை, சீனா களிமண்ணாலான சிறு கோப்பை ஆகியவை பரிசுப் பொருள்களாக இருந்தன. எந்த பரிசு விலை உயர்ந்தது என்று மாணவர்களிடையே விவாதம் நடந்து கொண்டிருந்தது. விலை உயர்ந்த பரிசை வழங்கியவன் போட்டியில் நிலைத்திருப்பான் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள். தன்னைவிட அதிகமான விஷயங்கள் தெரிந்த மாணவர்கள் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். பள்ளியில் வேறு குரு படித்தவனும் விளையாட்டுப் போட்டி ஒன்றின் போது குமரேசனோடு சண்டையிட்டவனுமான செல்வன் இப்போது அவனருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான். எந்த உறுத்தலும் இல்லாமல் டிபன் பாக்ஸ் தாண்டா பரவால்ல, பஸ்ல வரும்போது எடுத்துக்கிட்டு வர வசதியா இருக்கும் என்று பேசினான். பள்ளிப்பகையை இங்கு வளர்க்கக்கூடாது என்பதால் செல்வனை பார்த்து சிரித்து குமரேசன் ஆமோதித்தான். ஹாஸ்டல்ல இருக்கிற பசங்களுக்கும் ரூம் எடுத்து தங்கறவங்களுக்கும் வட்டில்தான் யூஸாகும் என்றான் அருகில் இருந்த இன்னொருவன். கோப்பையை தன் முன்னால் வைத்து மிடர்மிடராக மது அருந்துவது போல ஒருவன் பாவனை செய்தான். எல்லாரும் சிரித்தார்கள். தேர்தல் முடியும் வரை வகுப்பு ஏதும் நடக்காது, இப்படியேதான் சந்தோஷமாகப் போகும் என்றும் அடுத்த வாரத்தில் தேர்தல் அறிவித்து விடுவார்கள் என்றும் சொன்னார்கள். அன்றைக்கு வகுப்புக்கு வந்த ஆசிரியர் தமிழ் படிக்கச் சேர்ந்ததற்காக வருத்தப்பட வேண்டாம் எனவும் நிறைய வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் விரிவாகப் பேசிவிட்டுப் போனார். எல்லாருக்கும் கொஞ்சம் தெம்பு வந்தது. கல்லூரியில் யாரிடம் பேசினாலும் தேர்தல் பற்றிய பேச்சுத்தான். பரிசுப் பொருள்களை பத்திரப்படுத்தி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் குமரேசன் கவனமாக இருந்தான். ஆகவே வகுப்பு முடிந்ததும் நேராக வீட்டுக்குப் பேருந்து ஏறினான். வீட்டுக்குச் சென்றதும் அவனுக்கான பரிசுப் பொருள்களை பிறந்த குழந்தையை தூக்குவது போல மென்மையாகப் பிரித்தான். பீங்கான் கோப்பைக்குப் பதிலாக பீங்கான் புகைக்குப்பி இருந்தது. சீனியர் ஸ்மோக்கிங் உண்டா என்று கேட்டதன் ரகசியம் இப்போது விளங்கியது. அவன் புகை பிடிப்பவன் அல்ல எனினும் மாணவர்களின் தேவை அறிந்து பரிசுப் பொருள் தேர்வு செய்திருந்த விதத்தை நினைத்து வியந்தான். அந்த புகைக்குப்பியை அப்பனுக்குக் கொடுத்துவிடலாம்.
பீடியை கண்ட இடத்தில் எரியும் அவருக்கு இது பயன்படும். வீட்டில் அன்றைக்கெல்லாம் அவன் கொண்டு வந்த பரிசுப் பொருள்கள் பற்றிய பேச்சாகவே இருந்தது. டிபன் பாக்ஸையும் வட்டிலையும் எடுத்துச் சென்று பக்கத்து வீடுகளில் எல்லாம் அம்மா காட்டினாள். அவன் கல்லூரிக்குப் படிக்கப் போவதில் இனி அவளுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்கப் போவதில்லை. இன்னும் ஒரு வாரத்திற்கு அம்மாவிடம் இருந்து திட்டம் விழாது என்று சந்தோஷப்பட்டான். அந்த வட்டில் தனக்குத்தான் என்று அவன் தம்பி சொல்லிவிட்டான். தம்பி சொன்னால் சொன்னதுதான். கல்லூரி மாணவனாகிவிட்டதால் இனி சண்டை போடக்கூடாது என்று குமரேசனும் அதை பெருந்தன்மையோடு அங்கீகரித்தான். பேனாக்கூட்டை வீட்டில் எங்கே வைப்பது எனத் தெரியவில்லை. வாழ்த்து அட்டையில் அவனுக்குப் பிடித்த நடிகை சிரித்துக் கொண்டிருந்தாள். இரண்டையும் அவனுடைய பெட்டிக்குள் வைத்துக் கொண்டான். அவன் அப்பன் வேலை முடிந்து வரும்போது விதவிதமான பொருள்களைக் கொண்டு வருவார். எல்லாம் பழையவை. அவற்றைப் பற்றி அவர் எவ்வளவு சொன்னாலும் பயன்படுத்த அவனுக்குப் பிடிக்காது. அம்மா பயன்படுத்தினால் திட்டுவான். ஆனால் இதுவரை அவருக்கும் இப்படி ஒரு குப்பி கிடைத்ததில்லை. புகைக்குப்பியை திருப்பித் திருப்பிப் பார்த்தார். கையை குவித்து பிடித்துக் கொள்ளும் வகையில் அரைக்கோள வடிவில் வழவழப்பாக இருந்தது அது. பழுப்பு நிறச் சாயம் பூசப்பட்டிருந்தது. அங்கங்கே மெல்லிய காவி நிற டிசைன். மேல் பகுதியில் பீடியை தாங்கும் வண்ணம் நான்கைந்து இடங்களில் லேசான குழிவு செய்யப்பட்டிருந்தது. தான் பிடித்துக் கொண்டிருந்த பீடியை அந்தக் குழுவில் வைத்துப் பார்த்தார். பின் எடுத்து இரண்டு இழுப்பு இழுத்து உள்ளே அழுத்தி அணைத்தார். அவர் முகத்தில் ஒரே சிரிப்பு. அதை வழங்கிய மாணவனுக்கே வாக்களித்து விடுவது என்று அந்தக் கணத்தில் முடிவு செய்தான். அடுத்த நாள் கல்லூரிக்குச் சென்றபோது 5 குழு 4ஆகக் குறைந்திருந்தது. ஒரு குழு இன்னொரு குழுவுடன் இணைந்துவிட்டது. தலைவர், செயலர் ஆகிய பதவிகளுக்கான தேர்தல். ஐக்கியமாகிவிட்ட குழுவுக்கு என்ன கிடைத்திருக்கும் என்பது பற்றித்தான் அன்றைக்கெல்லாம் பேச்சாக இருந்தது. அவர்கள் பேச்சிலிருந்து இன்னும் குழுக்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை குமரேசன் தெரிந்து கொண்டான். ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி இரண்டின் ஆதரவை பெற்றவர்கள் தவிர மற்றவர்கள் நிலைப்பது கடினம். இரண்டாம் நாள் பரிசுப் பொருள் எதுவும் கிடைக்கவில்லை. வேட்பாளர் படம் பெரிதாக போடப்பட்ட துண்டறிக்கைகள் விதம் விதமாக கிடைத்தன. அவற்றை வாங்கி பத்திரப்படுத்தினான். பிற மாணவர்கள் வீசி எறிந்ததையும் எடுத்து குறிப்பேட்டுக்குள் சேர்த்தான். அன்றைக்கு வீட்டுக்கு வந்தபோது அம்மா அவன் கைகளையே பார்த்தாள். கையில் பொட்டலம் ஏதுமில்லை என்றதும் ஏமாற்றத்தை மறைக்க முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். அவன் சேகரித்திருந்த துண்டறிக்கைகளில் ஒரு பக்கம் மட்டுமே அச்சிருந்தது. மறுபக்கம் தூவெள்ளை. அவற்றை ஒன்று சேர்த்து மெல்லிய நூலால் தைத்து வைத்தான். 40 பக்க குறிப்பேடு ஒன்று தேறிவிட்டது.
இன்னும் ஒரு வாரம் சேகரித்தால் வகுப்பில் குறிப்பெடுக்க நோட்டே வாங்க வேண்டியதில்லை. அடுத்த நாள் போனபோது கல்லூரியில் இரண்டு குழு மட்டும் தெளிவாக பிரிந்து துண்டறிக்கை கொடுத்துக் கொண்டிருந்தது. போட்டியில் இருந்து விலகிக் கொண்டவர்கள் தாங்கள் யாரை ஆதரிக்கிறோம் என்று தெளிவாகச் சொல்லி வாக்குச் சேகரித்தார்கள். இப்படி திடுமென மாறியதற்கு என்ன காரணம் என்று மாணவர்களுக்குள் பேச்சு நடந்தது. ஆளுக்கொரு தொகையைச் சொல்லி கைமாறி இருக்கும் என்றார்கள். ஆள் வைத்து மிரட்டிப் பணியச் செய்திருக்கக்கூடும் என்றும் பேச்சு நடந்தது. எப்படியும் போட்டி இருக்கும் என்பதைக் கேட்க குமரேசனுக்கு சந்தோஷமாக இருந்தது. இரண்டு குழுவானதும் துண்டறிக்கை எண்ணிக்கை குறைந்துவிட்டது என்றாலும் அன்றைக்கு இரு குழுவுமே பரிசாக பேனாவும் அத்துடன் சாக்லேட்டும் கொடுத்தார்கள். இரண்டு பேனா கிடைத்தும் அவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. இன்னும் இரண்டு வாங்கிவிட வேண்டும் என்று முயன்றான். வகுப்பு ஒன்றும் நடக்கவில்லை. ஆசிரியர்கள் குழு குழுவாக தேநீர் அருந்த கேண்டீனுக்குச் சென்றார்கள். அங்கு மாணவர்கள் கூட்டமும் மிகுந்திருந்தது. பிரச்சாரக் குழு ஒன்று கேண்டன் நோக்கிப் போய்க் கொண்டிருந்தது. அதில் பேனா பையை வைத்திருந்தவரோடு போய் சேர்ந்து நின்றான். ஸ்மோக்கிங் உண்டா என்று கேட்டு புகைக்குப்பி கொடுத்தவர் அவர். அவனை அடையாளம் கண்டுகொண்டு யூசாகுதா என்றார். தன் அப்பனுக்குக் கொடுத்துவிட்டதை வெட்கத்தோடு குமரேசன் சொன்னதும் அவர் சிரித்தார். சில பேருக்கு மட்டுமே புகைக்குப்பி கொடுத்ததைச் சொல்லிவிட்டு பேனா வாங்கிட்டியா என்று கேட்டார். இல்லண்ணா என்றான். இந்தா வெச்சுக்க மச்சி என்று அவர் இரண்டு பேனாக்களைக் கொடுத்தார். ஊர், படித்த பள்ளி, கூட பிறந்தோர், அப்பனின் வேலை உள்ளிட்ட விவரங்களை விசாரித்த பின் ஆகா நீ நம்மாளு, அப்படின்னா பங்காளி என்று சந்தோஷப்பட்ட அவர் நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை அறிவிப்பு வந்திரும். அன்னைக்கு மண்டபத்துக்குப் போயறலாம். தயாரா வந்திரு. ஒரு வாரம் ஜாலியா இருக்கலாம் என்றார். கேண்டீனில் குமரேசனுக்கும் போண்டாவும் டீயும் கிடைத்தன. வேகமாக தின்றுவிட்டு மீண்டும் ஒன்று வாங்கிக் கொண்டான். மண்டபத்துக்குப் போய் ஒரு வாரம் தங்குவதை நினைக்கும்போதே குமரேசனுக்கு சந்தோஷமாக இருந்தது. வீட்டில் என்ன சொல்வது என்பதுதான் பிரச்சினை. தேர்தல் வேலைக்காக ஒரு வாரம் விடுதியில் தங்க வேண்டியிருக்கிறது என்றும் தேர்தல் முடிந்ததும் பணமும் பரிசுப் பொருளும் கிடைக்கும் எனவும் அம்மாவிடம் சொல்லிவிட்டால் காரியம் முடிந்துவிடும். அதன்பின் வீட்டுக்குப் போகும்போது ஏதாவது சொல்லி சமாளித்துக் கொள்ளலாம். மண்டபத்திற்குச் செல்வதில் அவ்வளவாக ஆர்வம் காட்டாத செல்வனுக்கும் பலவிதமாகச் சொல்லி ஆசையை மூட்டினான். ஒரு வழியாக அவனும் வர ஒத்துக்கொண்டான். சீனியர்கள் சொன்ன மாதிரியே அந்த வாரம் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் தேர்தல் அறிவிப்பு வெளியானது.
வேட்புமனு தாக்கல், பரிசீலனை, இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு, பிரச்சாரம், தேர்தல் என எல்லாம் ஒரு வாரத்திற்குள் முடிவடைந்துவிடும். அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல். அன்றே முடிவும் அறிவிக்கப்படும். அறிவிப்பு வெளியானதும் இரு குழுக்களும் அதிவேகமாக செயல்பாட்டைத் தொடங்கினர். கல்லூரிக்கு முன்னால் 2 டெம்போக்கள் நின்றன. விடுதியின் முன்னாலும் பேருந்து நிலையத்திலும் அதேபோல டெம்போக்கள் நிற்பதாகச் சொன்னார்கள். கல்லூரி கேட் வழியாக வந்தால் டெம்போவில் ஏற்றிவிடுவார்கள் என பயந்து சிலர் பின்பக்கமாக சுவரேறி ஓடிப்போனார்கள். செல்வனையும் அழைத்துக் கொண்டு பெருவிருப்புடன் குமரேசன் புகைக்குப்பியும் 2 பேனாவும் வழங்கிய சீனியரை பார்த்து அவர் சொன்ன டெம்போவில் ஏறிக்கொண்டார்கள். பாத்துக்கலாம், நல்லா கவனிச்சிரலாம் ஏறு பங்காளி என்றவர் இவனும் நம்மாளுத்தானா என்று குமரேசனிடம் மெதுவாக விசாரித்தார். முதலில் தயங்கிப் பின் ஆமாண்ணா என்று வேகமாக தலையாட்டினான் குமரேசன். காலையில் கல்லூரிக்கு வரும்போதே மழைக்காகிதப்பை ஒன்றில் உள்ளாடைகள், துண்டு, லுங்கி ஆகியவற்றை எடுத்து வந்திருந்தான். பஸ்ஸில் இருந்த பல பேர் முதலாமாண்டு மாணவர்கள்தான். இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு மாணவர்களை கட்டாயப்படுத்த முடியாது. அவர்கள் தாமாகவே விரும்பிய போது மண்டபத்துக்கு வந்து செல்வார்கள் என்றார்கள். டெம்போவின் இருபக்க பலகைகளை பிடித்துக் கொண்டும் நடுவில் உட்கார்ந்து கொண்டும் சென்றார்கள். குமரேசன் நடுவில் உட்கார்ந்து கொண்டான். நெரிசலின் கஷ்டம் தெரியாமல் பையன்கள் கத்திக் கொண்டு வந்தார்கள். சீனியர் இருவரும் அந்த டெம்போவில் உடன் வந்தனர். நகருக்கு வெளியே இருந்த கல்லூரியில் தொடங்கி நகருக்குள் வந்து பின் வேறொரு வெளிச்சாலையில் டெம்போ சென்றது. போகப் போக ஆள் அரவமே இல்லை. கத்தலினால் பயனில்லை என்று தெரிந்து குறைத்துக் கொண்டார்கள். அந்த மண்டபம் நகரத்துக்கு வெளியே சிறுகுன்று ஒன்றின் அடிவாரத்தில் இருந்தது. அங்கிருந்து சாலைக்குச் செல்ல வேண்டும் என்றால் 2 கல் தொலைவு நடந்துதான் போக வேண்டும். குமரேசனுக்கு அந்த இடம் மிகவும் பிடித்திருந்தது. மண்டபத்தில் இவர்கள் போய் இறங்கும்போதே ஆவி பறக்க உப்புமா தயாராகிக் கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் உப்புமா பரிமாறப்பட்டது. சூடான உப்புமாவும் தண்ணீர் போன்ற சாம்பாரும். நிறைய சாம்பார் ஊற்றச் சொல்லி அதில் உப்புமாவை நன்றாக ஊற வைத்து சாப்பிட்டான். சாப்பிட்டதும் பரந்த மண்டபத்திற்குள் பல பேர் அங்கங்கே நீட்டிப் படுத்தார்கள். ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த சீட்டுக்கட்டை எடுத்துக்கொண்டு ஒரு குழு ஓரமாக ஒதுங்கியது. 50 பேர் இருப்பார்கள். இன்னும் டெம்போவில் மாணவர்கள் வருவார்கள் என எதிர்பார்த்துக் கொண்டு சீனியர்கள் அங்கும் இங்குமாய் அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆடி மாதம் என்பதால் மண்டபத்தில் திருமணம் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. ஆகவே ஒருவார வாடகைக்கு இது கிடைத்திருக்கிறது.
யாரும் எதற்காகவும் வெளியே போகக்கூடாது எனவும் எது வேண்டும் என்றாலும் சொன்னால் கிடைக்கும் எனவும் சீனியர்கள் அறிவித்தார்கள். அப்படி வெளியே போக வேண்டும் என்றால் அனுமதி பெற்றுத்தான் செல்ல வேண்டும். குமரேசன் சீனியருக்கு நெருக்கமானவன் என்னும் தைரியத்தில் மண்டபத்தை அங்கும் இங்கும் சுற்றி வந்தான். மண்டபத்தை ஒட்டியிருந்த சிறுகுன்றில் முருகன் கோயில் இருப்பதை ஓம் முருகா என்று பெரிதாக வைத்திருந்த எழுத்துகள் காட்டின. அவனுக்கு அந்த முருகன் கோயிலுக்குப் போய் வர வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. செல்வனிடம் சொன்னான். செல்வனுக்கு இந்த நேரத்தில் மலையேற விருப்பம் இல்லாமல் இருந்தது. மேலும் செல்வனின் ஊரைச் சேர்ந்த மாணவர்கள் சிலரும் வந்திருந்தனர். அவர்களோடு சேர்ந்திருப்பது அவனுக்கு வசதியாக இருந்தது. எனினும் இன்னும் கூட்டம் வந்துவிட்டால் வெளியே விடமாட்டார்கள். இப்போது போய் வருவது சுலபம் என்று குமரேசன் சொன்னதை ஓவத்துக் கொண்டான். மண்டபம் பெரிதாக இருக்க காரணம் முகூர்த்த நாளில் ஒரே சமயத்தில் பல திருமணங்கள் நடக்கும் என்பதுதான். ஒவ்வொரு திருமணக் கூட்டத்துக்கும் ஒரு பகுதியை ஒதுக்கிவிடுவார்கள். கூட்டமாக வந்து போன அறிகுறியாக அழுக்கு, சுவரில் சுண்ணாம்பு தடவல், சளிப்படிவு என்று பல தடயங்கள் தென்பட்டன. சீனியர் அண்ணனிடம் தயவாகப் போய் மலைக்குப் போய் வரட்டுமாண்ணா என்று அனுமதி கேட்டான். அவர் சிரித்தபடி சரி போயிட்டு வா பங்காளி என்று அனுமதி கொடுத்தார். நம்மாளு ஜெயிக்கணும்னு வேண்டிக்கத்தான் போறோம். சூடம் தேங்காபழம் வாங்க காசு வேணுமண்ணா என்றான். நீ கில்லாடியிடா என்று சொன்ன அவர் இன்னொருவரிடம் போய் பேசி 10 ரூபாய் வாங்கி வந்து கொடுத்து சந்தோஷமா என்றார். இந்தண்ணன் ரொம்ப நல்லவருடா என்று சொல்லியபடியே குமரேசன் மலையேறினான். அவன் செயல் எதிலும் ஈடுபாடு இல்லாதவன் போலச் செல்வன் கூடவே வந்தான். அழகான சிறு குன்று அது. ஒன்றிரண்டு குறுமரங்கள் தென்பட்டன. மற்றபடி மொட்டைப்பாறை. படிகள் இல்லை. நடந்து போகிற மாதிரி அகலப்பாதை. மத்தியான நேரம் என்றாலும் அன்றைக்கு வானம் மேகமூட்டம் கொண்டிருந்தது. பூட்டியிருந்த கோயில் கதவு கம்பி வழியாக சாமி பார்த்துக் கும்பிட்டுவிட்டு கீழிறங்கினார்கள். வாங்கிய 10 ரூபாயில் ஒரு பைசாவும் செலவழிக்கவில்லை. அது மனதில் உறுத்தினாலும் எதுவும் கேட்காமல் உடன் வந்தான் செல்வன். அதில் 5 ரூபாய் கொடுப்பான் அல்லது பிறகு கொடுக்கிறேன் என்று சொல்வான் என எதிர்பார்த்தான். ஆனால் பணம் பற்றிய நினைவேதும் இல்லாதது போல குமரேசன் நடந்து கொண்டான். அவர்கள் மண்டபத்திற்குள் போனபோது இன்னும் 2 டெம்போக்களில் வந்திறங்கிய மாணவர் கூட்டம் உப்புமா தின்று கொண்டிருந்தது. மண்டபம் முழுக்க சலசலவென்று பெருங்கூட்டம். அது குமரேசனுக்கு பிடித்திருந்தது. கிழிப்பட்ட பாய்களும் நைந்த தலையணைகளும் விரித்துக் கிடந்தன. ஓரிடத்தில் போய் குமரேசன் படுத்துக் கொண்டான். அத்தனை சத்தங்களுக்கு இடையேயும் அவன் வெகுநேரம் தூங்கினான்.
விழித்தபோது மெல்லிய இருள் நிழல் எங்கும் படர்ந்திருந்தது. தன் பை பத்திரமாக இருக்கிறதா என பார்த்து கொண்டு எழுந்தான். பையன்கள் தங்கள் வீட்டில் இருப்பது போல சகஜமாக உலவிக் கொண்டிருந்தனர். மண்டபத்திற்கு வெளியிலும் சாலை மரங்களின் அடியிலும் பையன்கள் கும்பலாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். குன்றும் மண்டபமும் தவிர அங்கே வேறேதும் இல்லை. சுற்றிலும் வெகு தூரத்திற்கு மேட்டாங்காடுகள் எல்லாம் குறையாகக் கிடந்தன. மழை பெய்தால் ஆவணி அல்லது புரட்டாசியில் சோளம் விதைப்பார்கள். மாணவர் கூட்டத்திற்கு வெளிக்காடு அது. பயிருக்கு நல்ல உரம் என்று நினைத்து குமரேசன் சிரித்துக் கொண்டான். மண்டபத்திற்குப் பின்பக்கம் பெரிய சமையல் கட்டு. அங்கே வேலை நடந்து கொண்டிருப்பதை சத்தங்களை வைத்து யூகித்தான். பெரிய போவணி நிறைய டீ வைத்துக் கொண்டு லோட்டாவில் மொண்டு டம்ளர்களில் ஊற்றிக் கொடுத்துக் கொண்டிருந்ததை பார்த்து அங்கே போய் பெரிய டம்ளரில் டீ வாங்கிக் குடித்தான். இன்னும் கொஞ்ச நேரம் எழாமல் இருந்திருந்தால் டீ காலியாகியிருக்கும். செல்வனைக் காணோம். அவன் சேர்க்கைக் குழு மாறிவிட்டது. இந்த மாதிரியான சமயத்தில் எழுப்ப வேண்டும் என்று கூட அவனுக்குத் தோன்றவில்லை. கூட்டத்தில் தனக்கு ஏற்ற மாதிரி யாராவது ஒருவனை நண்பனாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்குத் தெரிந்தவர்கள், அவன் வகுப்பு மாணவர்கள் சிலர் கலந்திருந்த சீட்டாட்டக் குழுவில் போய் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தான். அவர்கள் எட்டணா நாலணா என்று பந்தயம் வைத்து ஆடினார்கள். ஆட்டத்தில் கலந்து கொள்ளாத சிலர் யார் ஜெயிப்பார்கள் என்று தங்களுக்குள் பந்தயம் கட்டிக் கொண்டிருந்தார்கள். இதில் எப்படியும் பணம் போய்விடும் என்று குமரேசனுக்கு தோன்றியது. அதனால் வெறுமனே பார்த்துக் கொண்டிருந்தான். சிலர் சத்தம் போட்டு ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். யாருக்கும் எந்தக் கட்டுப்பாடும் இருப்பதாகத் தெரியவில்லை. இந்நேரம் வீட்டிலாக இருந்தால் இதைச் செய்யாதே, அதைச் செய்யாதே, இதை ஏன் செய்தாய், அதை ஏன் செய்தாய் என்று இடைவிடாத ஏச்சு கேட்டுக்கொண்டே இருக்கும். அது மட்டுமா? நாய், பன்றி, கழுதை என்று எத்தனையோ விலங்குகளாக்கியிருப்பாள் அம்மா. அப்பந்திட்ட ஆரம்பித்தால் யாரோடாவது சம்பந்தப்படுத்தும் வார்த்தைகளை வீசுவார். சட்டையைத் துறந்துவிட்டு பனியனோடும் வெறும் மேலோடும் சிலர் திரிந்து கொண்டிருந்தனர். எல்லாரும் இருந்தனர். ஆனால் யாராலும் யாருக்கும் எந்தத் தொந்தரவும் இல்லை. கல்லூரி வாழ்வின் சுதந்திரத்தை தொடக்கத்திலேயே அனுபவிக்க முடிந்த சந்தோஷம் அவனுக்கிருந்தது. 150 பேர் இருப்பார்கள். இன்னும் பலர் வந்து போய்க் கொண்டும் இருப்பார்கள் என்று தெரிந்தது. இன்றைக்கு இரவே குடிப்பதற்கு ஏதாவது வரும் என்றும் பேசிக் கொண்டார்கள். டீ குடிக்கப் போன போதே பெரியாட்டுக்கறி வெந்து கொண்டிருப்பதை சிலர் எட்டிப் பார்த்து வந்து சொன்னார்கள். தொலைக்காட்சிப் பெட்டிகள் இரண்டு ஒரு டெம்போவில் வந்து இறங்கியதையும் குமரேசன் பார்த்தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதையும் போட்டு விடுவார்கள். ஒரு வாரத்திற்கு இந்த மண்டபம்தான்.
கறியுடனான சாப்பாடு, குடிக்கப் பானங்கள், நினைத்தபோது தூக்கம், விளையாட்டு. தோன்றினால் குளிக்கலாம். பெரிய தொட்டியில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தது. அதன் கீழ் குழாயடியில் சிலர் குளித்துக் கொண்டுமிருந்தார்கள். இதுவல்லவா வாழ்க்கை? இப்படியே அன்றாடம் அமைந்துவிட்டால் மகிழ்ச்சியாக வாழ்ந்து சாகலாம். சரி, ஒரு வாரம் போதும். அடுத்த வருஷமும் இதே மாதிரி ஒரு வாரம் வருமல்லவா என்று நினைத்துக் கொண்டான். இரவு 8 மணிவாக்கில் 2 இரு சக்கர வாகனங்களில் 4-5 கேன்கள் வந்திறங்கின. செய்தி தெரிந்து எல்லாரும் வெளியே வந்து எட்டிப் பார்த்தார்கள். கேன்களை இறக்க ஆளாளுக்கு உதவினார்கள். சமையல் செய்யும் இடத்திற்கு அருகாக மண்டப மூலையில் பெரிய அண்டாவை வைத்து அதில் கேனைக் கவிழ்த்து ஊற்றினார்கள். எங்கும் சாராய நெடி பரவியது. ஆளுக்கொரு டம்ளருடன் மாணவர் கூட்டம் அங்கே அலை மோதியது. தானாகவே ஒரு வரிசை உருவாகிவிட்டது. குமரேசன் வரிசையின் முன்பகுதியில் போய் நின்று கொண்டான். செல்வனைக் காணோம். ஆனால் யாருக்கும் ஊற்றவில்லை. கொஞ்ச நேரம் பொறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மணத்தை நுகர்ந்தபடி கால் மணி நேரம் நின்றார்கள். எவ்வளவு நேரம் இப்படி நிற்பது என்று முணுமுணுப்பு கிளம்பிய போது பெரிய கார் ஒன்றில் வெள்ளை வேட்டி சட்டையுடன் பேருருவம் ஒன்று வந்து இறங்கியது. மாவட்டச் செயலாளர் என்று கிசுகிசுத்தார்கள். வந்தவர் அண்டாவின் முன் நின்று கொண்டு எல்லாருக்கும் வணக்கம் சொன்னார். வேட்பாளர் இருவரையும் தம் இருபக்கத்தில் நிறுத்திக் கொண்டார். அவர்களும் வெள்ளையில் வந்திருந்தார்கள். அவர்கள் இருவரையும் இரண்டு கைகளில் இறுக்கி அணைத்தபடி, நம்ம பசங்க பார்த்து எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க என்றார். அவர்களும் கும்பிட்டபடி நின்றார்கள். எதுனாலும் எந்த நேரத்திலையும் என்னைய வந்து பார்க்கலாம். காலேஜ்னு சொன்னா போதும், செஞ்சு கொடுப்பன் என்று சொன்னார். இங்க எதுனா வசதி குறைனா சொல்லுங்க, உடனே செஞ்சு தரச் சொல்றன் என்றார். எல்லாரும் கை தட்டினார்கள். ஓட்டு போட்டுருவீங்களா என்று எல்லாரையும் பார்த்து கேள்வியாகக் கேட்டார். போட்டுருவோம் என்று கத்தினார்கள். ஒருவன் திங்கர சோத்துக்கு துரோகம் பண்ண மாட்டம் என்று சத்தமாகச் சொன்னான். இம் அது என்று சொல்லிச் சிரித்தவர், நாட்டுச் சரக்குன்னாலும் நல்லா நச்சுன்னு இருக்கும். அளவா குடிச்சு நல்லா அனுபவிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கட்சி ஆளுங்க ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு செலவை ஏத்திருக்கறாங்க. ஒரு நாள் என்னோட செலவு. அன்னைக்கு எல்லாருக்கும் சீமச்சரக்கும் சிகரெட்டும் என்று அவர் அறிவித்ததும் விசில் பறந்தது.
லோட்டாவில் மொண்டு முதல் 3 பேருக்கு அவர் ஊற்றிவிட்டு புறப்பட்டுப் போனார். டம்ளரில் வாங்கிக் கொண்டு தண்ணீர் இருக்கும் இடத்துக்குப் போனார்கள். முதல் ரவுண்டுக்கு மட்டும்தான் வரிசை. அதன்பின் யாருக்கு எப்போது வேண்டுமானாலும் போய் ஊற்றிக்கொள்ளலாம். கரியை தட்டில் வாங்கிக் கொண்டார்கள். அங்கங்கே கும்பல் கும்பலாக உட்கார்ந்து கொண்டார்கள். மண்டப முற்றத்தில் ஜமக்காளம் விரித்து பீடிகளும் தீப்பெட்டிகளும் போட்டிருந்தார்கள். குமரேசன் செல்வனை தேடிப் பார்த்து காணவில்லை என்றதும் தங்கள் வகுப்புப் பையன்களோடு போய் சேர்ந்து கொண்டான். சரக்கு உரைப்பாக இருந்தது. கறி வாயில் வைக்க முடியாத அளவு காரம். குமரேசன் வேகமாக 2-3 ரவுண்டுகள் போனான். கறியும் சோறும் தீர்ந்துவிடுமோ என்று பயந்தான். அதனால் வேண்டும் மட்டும் விரைவாக சாப்பிட்டான். கிறக்கம் மீறி ஒரு மூலையில் சுருண்டு படுத்தான். காலையில் வெகுநேரம் கழித்து அவன் எழுந்தபோது நாற்றம் குடலை பிடுங்கியது. பெரும் வாந்திக்குள் கிடப்பதை உணர்ந்தான். அவன் எழுந்ததை பார்த்துவிட்டு அவன் வகுப்பு மாணவர்கள் இருவர் வந்து அவன் கையை பிடித்து தூக்கி நிற்க வைத்தார்கள். அப்படியே அவனை தண்ணீர் தொட்டிக்கு நடத்தினார்கள். அவனை பார்த்து செல்வன் சிரிப்பது தெரிந்தது. குளிக்கும்போது சீனியர் ஒருவர் வந்து, இப்படியா குளிச்சிட்டு வாந்தி எடுத்துக் கிடப்ப? ஒழுங்கா போய் எல்லாத்தையும் கிளீன் பண்ணீரு என்றார். குடம் குடமாக வாந்தி எடுத்தது போல அந்த இடம் நிறைந்து கிடந்தது. குடலை பிடுங்கும் நாற்றம். சகித்துக் கொண்டு வேறு வழியில்லாமல் சுத்தம் செய்தான். அள்ளி எடுத்து தண்ணீர் விட்டு சுத்தம் செய்ய 1 மணி நேரத்துக்கு மேலாயிற்று. காலையில் அவனுக்கு சாப்பிடத் தோன்றவில்லை. இரவு எவ்வளவு குடித்தோம், என்ன சாப்பிட்டோம், எப்போது வாந்தி எடுத்தோம் எதுவும் அவனுக்கு நினைவில் இல்லை. காஞ்ச மாடு கம்புல பூந்தாப்பல இப்படியா பண்ணுவ என்றான் செல்வன். நீ உழுந்து கிடந்ததுக்கு அப்புறம் டிவியில அந்த கேசட் போட்டாங்கடா என்று சொல்லி வெறுப்பேற்றினான். போனது போகட்டும், இனிமேல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து மனதை தேற்றிக் கொண்டான். மத்தியானச் சாப்பாட்டின் போது அவன் உற்சாகமாகிவிட்டான். எல்லாரும் அவனை ஒரு மாதிரி பார்த்து சிரிப்பதாகத் தோன்றியது. எனினும் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு இரவு மட்டுமல்ல, அங்கிருந்த ஒரு வாரமும் வாந்தியை அவன் சுத்தம் செய்யும்படிதான் ஆயிற்று. அந்த படத்தை பார்க்கவும் கொடுத்து வைக்கவில்லை. தேர்தலுக்கு முதல் நாள் இரவு மாவட்டச் செயலாளர் சீமைச்சரக்கும் சிகரெட்டும் கொடுத்தார். ஆட்டுக்கறியும் சோறும். அன்றைக்கு மிகவும் கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தான். ஆனால் அது அவன் கையில் இருக்கவில்லை. தேர்தல் நாள் காலையிலும் வாந்தியைச் சுத்தம் செய்தான். வாரம் முழுக்க எடுத்து எடுத்து தன்மேல் முழுக்க வாந்தி படிந்துவிட்டது போல உணர்ந்தான். வெகுநேரம் குளித்தான். ஓரளவு தெம்பும் உற்சாகமும் வந்திருந்தது.
அன்றைக்கு ஒவ்வொருவர் கையிலும் 10 ரூபாய் நோட்டு ஒன்றையும் கொடுத்தார்கள். வீட்டை சமாளித்து விடலாம் என்னும் நம்பிக்கையும் வந்திருந்தது. டெம்போவில் போயிறங்கி தனக்குச் சோறும் கறியும் போட்ட வேட்பாளர்களுக்கே வாக்களித்தான். வெளியே வந்து மரத்தடியில் நின்று கொண்டிருக்கும்போது வருத்தமாக, எல்லாம் நல்லாத்தான் இருந்தது. இந்த வாந்தி விஷயந்தாண்டா மாப்ள எப்படி நடந்ததுன்னே தெரியல என்றான். செல்வன் பூடகமாக சிரித்தான். அதைக் கண்டு என்னடா என்றான். நான் சொன்னன்னு யாருக்கும் தெரியக்கூடாது என்ன என்று எச்சரித்துவிட்டுச் சொன்னான். நல்லா குளிச்சு சாப்பிட்டுட்டு நீ படுத்துத் தூங்கினியே தவிர ஒரு நாளும் வாந்தி எடுக்கல. ஒவ்வொரு நாளும் எவன் எவனோ வாந்தி எடுத்தான். வாந்தி கடந்த இடத்துல உன்னைய கொண்டு போய் போட்டுட்டாங்களு. இதைக் கேட்டுச் சினந்து மூச்சிரைத்த குமரேசனின் முகத்தைப் பார்த்த செல்வன், சுத்தம் பண்ண ஒராளு வேணுமில்ல என்றான். ஆனந்த விகடன் 10/10/2012. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.